சீனாவால் வழங்கப்பட்ட அரிசியை மக்களுக்கு வழங்குவதற்காகவே வந்திருக்கின்றார் என்பதுதான் தெரியும். ஆனால் இதில் ஒரு கேடுகட்ட விஷயம் என்னவென்றால் வேறு எதுவும் இல்லை, இந்த அரிசி பொட்டலங்களை நம்மட டிஎன்ஏ தலையில கட்டி, மறுபுறத்தில் விக்னேஸ்வரன் தலையில கட்டி நமது மக்களுக்கு கொடுக்கின்றார்கள். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரிகின்றது, வேறு எதுவும் இல்லை, இவர்கள் எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம். அரசாங்கம் அதே போன்று ரணில் ராஜபக்சாக்கள் எல்லோருமே தற்போது வடக்கை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இந்த வடக்கை நோக்கி இவர்கள் படையெடுத்து வருவது ஏன் என்ற கேள்வி ஒன்று எழுகின்றது. அப்போ இந்த வடக்குக்கு இவர்கள் இவர்கள் இதனால் செய்தது என்ன, கடந்த காலத்தில் கூறியது என்ன என்றவற்றை நாங்கள் தேடி பார்க்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு இந்த அரசாங்கங்கள் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போது பொதுவாக நாட்டு மக்களை ஏமாற்றினார்கள், நாட்டு மக்களை வஞ்சித்தார்கள். அந்த வஞ்சனைக்குள் வடக்கில் வாழ்கின்ற மக்களையும் கடந்த காலத்திலும் ஏமாற்றியிருக்கின்றார், இன்றும் ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்தை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது மஹிந்த ராஜபக்சாக்கள் இருக்கின்ற போது மஹிந்த ராஜபக்சாக்களுடைய அமைச்சரவையில் முக்கிய புள்ளியாக இருந்த நபர் தான் வேறு யாருமில்லை, தினேஷ் குணவர்தன். அப்ப அந்த தினேஷ் குணவர்தனாக்கள் எல்லாமே சேர்ந்து அன்று குறிப்பிட்டார்கள் வடக்குக்கு வசந்தம் என்று. அப்ப இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற வடக்குக்கு வசந்தம் என்று கூறியவர்கள் இன்றைக்கு வடக்குக்கு சீனாக்காரன் கொடுத்த இருபது கிலோ அரிசியை கொடுத்து வடக்குக்கு வசந்தத்தை ஏற்படுத்தப் போகின்றார்களா என்ற கேள்வி எழுகின்றது. அந்த இருபது கிலோ அரிசியை கொடுப்பதற்கு ஆக தினேஷ் குணவர்தன அவர்கள் வந்தாரா, அல்லது தினேஷ் குணவர்தனா என்கின்ற ஒரு நபர் அல்லது இலங்கை என்ற பிரதமர் ஒருவர் இருக்கின்றார் என்று நேற்று தான் வடக்குக்கு தெரியும். இது நாள் வரைக்கும் இவருக்கு வடக்குக்கு விஜயம் செய்தது கிடையாது. அப்ப இந்த தினேஷ் குணவர்தனா என்பவர் இன்றைக்கு இந்த ரணில் ராஜபக்சாக்களுடைய அரசாங்கத்தின் பிரதமராக இருக்கின்றார். இந்த பிரதமராக இருக்கின்றவர் வேறு யாருமல்ல, கடந்த காலங்களில் ராஜபக்சாக்களுடைய அரசாங்கம் இருக்கின்ற போது, மறுபுறத்தில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்காருடைய அரசாங்கம் இருக்கின்ற போது அந்த அரசாங்கத்திலே எங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் பிணை முறி மோசடி இடம்பெற்றது. அப்போ அந்த பிணை முறி மோசடி ஏற்பட்ட போது பாராளுமன்றத்தில் இவர்கள் பெரிதாக கூக்குரல் கூக்குரலிட்டார்கள். அதாவது ரணில் விக்ரமசிங்கா என்பவன் பட்ட பகலில் மத்திய வங்கியை கொள்ளையடித்த கொள்ளைக்காரன். நான் கூறவில்லை, இந்த தினேஷ் குணவர்தன கூறு. அன்றைக்கு பெரிதாக கூக்குரல் எழுப்பினார்கள். கௌத ஒரா ரணில் ஒரா, யார் கள்ளன்? ரணில் கள்ளன். ரணில் என்ன சொன்னார்? கௌத ஒரா, மைந்த ஒரா, கோட்டா ஒரா. யார் கள்ளன்? மைந்த கள்ளன், கோட்டா கள்ளன். இதுதான் இவர்களுடைய திருவிளையாடலாக தொடர்ச்சியாக கூறப்பட்டு வந்த விடயங்கள். அவ்வாறான நபர்கள் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவினுடைய புண்ணியத்தால் ரணில் விக்ரமசிங்காவினுடைய காலை நக்கிக் கொண்டு பிரதமராக இருக்கின்றார். அந்த பிரதமராக இரு இருந்து கொண்டுதான் நேற்று வடக்குக்கு வருகின்றார். வடக்குக்கு வருகின்ற பொழுது வடமாகாணம் முழுவதுமே பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகின்றது. வீதிகள் அனைத்துக்கும் இராணுவம் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகின்றது. யாழ்ப்பாண எல்லா இடங்களையும் புதிதாக சோதனை சாவடிகள் போடப்படுகின்றது. அப்போ இதுவைக்கு எல்லோருக்கும் கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான ரூபாய் செலவழித்து நேற்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து ஒரு மண்ணாங்கட்டியும் எடுக்கலைங்கிறது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அந்த குழு கூட்டத்திற்கு நம்மட டிஎன்ஏ எம்பிமார்கள், தலைவர்கள், டக்ளஸ் தேவானந்தா தோழர், சுமந்திரன் அவர்கள், நம்மட விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் எல்லோரும் சமூகம் அளித்திருந்தார்கள். அப்போ அதன் பொழுது எந்த விதமான உருப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கிடையாது. அந்த அவ்வாறான எந்த விதமான உருப்படியான முடிவெடுத்து நடைமுறைப்படுத்த முடியுமா? முடியாது. இன்னும் ரெண்டே ரெண்டு மாதம்தான் இருக்குது. இந்த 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 பிரதமரெல்லாம் வீட்டுக்கு போக வேண்டிய காலம், இவங்களோட அரசாங்கம் முடிகின்ற காலம். அப்போ இன்றைக்கு தென்னிலங்கையில் இருக்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும், இவர்களுடைய சித்து விளையாட்டுக்கள், இவர்களுடைய போலியான வாக்குறுதிகளோ போலியான சலுகை வழங்குகின்றதுக்கு இன்றைக்கு தென்னிலங்கை மக்கள் தயார். அவருக்கு மிக தெளிவாக தெரிகின்றது, வேறு எதுவுமல்ல. உனக்கு அரிசியை கொடுத்தாலும் சரி, அல்லது வேணைய சலுகைகள் கொடுத்தாலும் சரி, இதெல்லாம் வேறு யாருடைய பணம் இல்லை, மக்களுடைய பணம். அப்போ அந்த மக்களுடைய பணத்தை கொள்ளை அடித்த நபர்கள் இன்றைக்கு மக்களுக்கு வந்து தேர்தல் காலம் வந்த பிறகு அந்த தேர்தல் காலத்தில் ஒரு வசந்தம் கொண்டு வரும், தேர்தல் காலத்தில் திருவிழா என்ன திருவிழாக்கள் வரும். அப்போ அந்த திருவிழாக்களின் அடிப்படையில் இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக தெரியுது, கடந்த இரண்டு மாதங்களாக தொடர்ச்சியாக வடக்கை வலம் வந்து கொண்டிருக்கின்றார். என்றைக்கும் இல்லாத இளைஞர் சேவைகள் மன்றம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. வந்து கச்சேரி நடத்துகின்றார்கள், வந்து ஏனைய சலுகைகளை பெற்றுக் கொடுக்கின்றார்கள். இவைகள்லாம் பெற்றுக் கொடுக்கின்ற அதே நேரம் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நேற்று இரவு தொண்ணூறு லட்சத்துக்கு அதிகமாக செலவழித்து களியாட்டமும் ஆடுகின்றார். அப்போ இந்த களியாட்டத்திற்கு எல்லாமே இரையாகி கொண்டிருப்பது யாருன்னு கேட்ட வேறு யாரும் இல்லை, வடக்கில் இருக்கின்ற இளைஞர்கள். அப்போ வடக்கில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேறு பிரச்சனை கிடையாதான். வடக்கில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு வடக்கில் வாழுகின்ற மக்களுடைய பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டால் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அதாவது இன்னைக்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த தொழில் வாய்ப்பு பிரச்சனையின் காரணமாக இன்றைக்கு விசேடமாக வடபகுதியில் இருக்கின்ற இளைஞர்கள் யுவதிகள் இன்றைக்கு நாட்டை விட்டு ஓடுவது எப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. போதை பொருளுக்கு அடிமையான சமூகமாக மாறி இருக்கின்றது. பல்வேறு குற்றச்செயல்களை ஈடுபடுகின்ற சமூகமாக மாறி இருக்கின்றது. வாழ்வெட்டுக்கள் அதிகரித்திருக்கின்றது. கொலை கொள்ளை போன்ற குற்றச்செயல்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. அப்போ இவைகளிலிருந்து எமது சமூகத்தை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எதிர்ப்பதற்கு பதிலாக நேற்று தினேஷ் குணவர்தனா அவர்கள் வந்து சீனாவால் வழங்கப்பட்ட, இது நாள் வரைக்கும் எங்களுக்கு தெரியுது என்று வேறு எதுவும் இல்லை, அதாவது மூன்று லட்சத்து எழுபதாயிரம் அரிசி கொண்டு வரப்பட்டிருக்கிறதாக தெரிய வரும். அவைகளை ஒரு இருபது கிலோ படி கொடுத்தாலும் கூட ஒரு பதினெட்டாயிரம் குடும்பங்களுக்கு கொடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. அப்போ அந்த அரிசி உண்மையிலேயே உண்பதற்கு பொருத்தமான அரிசியா என்கின்ற பிரச்சனையும் இருக்கின்றது. அப்போ அந்த இருபது பதினெட்டாயிரம் குடும்பங்களுக்கு இருபது கிலோ படி கொடுக்கின்ற போதும் கூட இன்றைக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலத்தில் அரசாங்க அதிபர்களே குறிப்பிட்டார்கள், யாழ் மாவட்டத்தில் மாத்திரம் இருபத்தெட்டாயிரத்துக்கு அதிகமான பெண்கள் தலைமையிலான குடும்பங்கள் இருப்பதாக. பதினெட்டாயிரம் குடும்பத்துக்கு இன்னைக்கு இருபது கிலோ கொடுக்கிறதால் இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனை தீரப்போகுதா?
அப்ப இன்றைக்கு அவசர அவசரமாக தினேஷ் குணவர்தன எதுக்காக வாரார்? இங்கே இங்கே வந்து வேலை ஆக்கப்பூர்வமான வே செய்தார்களா? வேலைகள் எதுவும் செய்தார்களா? இல்லை. அரிசியை இன்றைக்கு சீனாவால் வழங்கப்பட்ட அரிசியை மக்களுக்கு வழங்குவதற்காகவே வந்திருக்கின்றார் என்பதுதான் தெரியும். ஆனால் இதில் ஒரு கேடுகட்ட விஷயம் என்னவென்றால் வேறு எதுவும் இல்லை, இந்த அரிசி பொட்டலங்களை நம்மட டிஎன்ஏ தலையில கட்டி, மறுபுறத்தில் விக்னேஸ்வரன் தலையில கட்டி நமது மக்களுக்கு கொடுக்கின்றார். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரிகின்றது, வேறு எதுவும் இல்லை, இவர்கள் எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம். தினேஷ் குணவர்தனா இங்கு வருகின்ற பொழுது உண்மையிலேயே இன்றைக்கு தமிழ் கட்சிகள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு பெரிதாக கூக்குரல் எழுப்புகின்றார். எதற்கு? எங்களுடைய உரிமை, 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 உரிமை என்று, எங்களுடைய காணி, காணி, காணி என்று கூறுகின்றார். எங்களுடைய காணாமல் போன பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை என்று கூறுகின்றார். எங்களுடைய காணி விடுவிப்பு இன்றைக்கு இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு, அல்லது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு தமிழருடைய நிலம் பறிப்பு. அப்போ இவ்வாறான பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு, இவ்வாறான பிரச்சனைகளுக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை எடுப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத இந்த டிஎன்ஏ அல்லது தமிழரசு கட்சி, அதில் சுமந்திரன் ஐயாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, சித்தார்த்தன் தோழர் எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்மட விக்கி ஐயாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் நடுவில் இருந்து தலைமை தாங்குகின்ற பெரிய வேட்டைக்காரனாக இருக்கின்ற டக்ளஸ் தோழரை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைக்கு இதில் நல்ல விளையாட்டுக்கள் விளையாண்டு இருக்கின்றார்கள். அதனால் விசேடமாக தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் மிக தெளிவாக ஒன்றை குறிப்பிடுகின்றோம், வடக்கில் வாழ்கின்ற மக்கள். இப்போ வடக்கில் வாழுகின்ற மக்கள் தமிழ் மக்கள் என்பது வரலாற்று ரீதியாகவே சகல துறைகளையும் முன்னேறி, அது அறிவியல் துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வித்துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிந்திக்கும் ஆற்றலில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளில் ஒரு முன்னேறிய மக்கள் என்றே கூறப்படுகின்றது இலங்கையில் வாழ்கின்ற மக்கள். அப்ப அந்த மக்களை தான் இன்றைக்கு சீனாக்காரன் கொடுத்த அரிசியின் மூலமாக ஏமாற்றுவதற்கு ட்ரை பண்றான். அதே போன்று நூற்றி எழுபத்தைந்து பேருக்கு என்னமோ நியமனம், அதாவது நகர சபையில் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்கு, சிற்றூழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. வழங்கப்பட வேண்டிய ஒன்று, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதற்கு முன்பு அவர்கள் மூன்று வருடங்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தினார்கள், உண்ணாவிரதம் இருந்தார்கள், அல்லது பல்வேறு விதமான தாங்களுடைய இந்த பிரச்சனைகள் முன்கொண்டு சென்றார்கள். அப்பெல்லாம் எதுவுமே வாய் திறக்காத தினேஷ் குணவர்தனா, அப்பெல்லாம் எதுவுமே நிரந்தர நியமனத்தை பற்றி சிந்திக்காதவர்கள் திடுதிப்பென்று உடனடியாக இவ்வாறான நடவடிக்கை எடுப்பது ஏன்? வேறு எதுனாலும் அல்ல, தேர்தல் திருவிளையாடல் ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த திருவிளையாட்டுக்கு, அந்த விளையாட்டை காட்டுவதற்கு, அந்த விளையாட்டின் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற துருப்புச் சீட்டாகவே இன்றைக்கு இந்த அரிசி விளையாட்டு விளையாடுகின்றார்கள். அப்ப அந்த அரிசி விளையாட்டில் எல்லோரும் ஆடுகின்றார்கள், பாடுகின்றார்கள். டிஎன்ஏவும் ஆடுது, தமிழரசு கட்சியும் ஆடுது, சித்தரும் ஆடுகின்றார்கள், அது பூதா குறைக்கு நம்மட விக்கி ஐயாவும் ஆடுகின்றார்கள். இவர்களுடைய ஆட்டத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களும் பார்க்கின்றார்கள், அடே நம்முடைய தலைவர்கள் எல்லாமே ஆனந்தத்தில் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள், அதனால் வேண்டி எங்களுக்கும் ஒரு வசந்தம் வந்து விடுமோ என்கின்ற ஒரு போலியான ஒரு நம்பிக்கைக்கு மக்கள் உள்ளாவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், வேறு எதுவும் கிடையாது. இவர்களுடைய இந்த விளையாட்டு எல்லாமே இன்னும் இரண்டு மாதங்களுக்கு மாத்திரமே. அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்பு நாட்டினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டாக வேண்டும். அவ்வாறு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது அதன் பிறகு வருகின்ற அரசாங்கத்திலே டக்ளஸ் மீன்பிடி அமைச்சராக இருக்கப் போவதில்லை, டக்ளஸ் அமைச்சு பதவி வகிக்கப் போவதில்லை, இங்க இருக்கின்ற வேறு எவருமே அமைச்சு பதவிகளாக வகிக்கப் போவதில்லை. அது மாத்திரமல்ல, இந்த தினேஷ் குணவர்தனா பிரதமராக இருக்கப் போவதில்லை, இந்த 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 ரணில் விக்ரமசிங்காக்கள் ஜனாதிபதியாக இருக்கப் போவதில்லை. அதனால் புதிய அரசாங்கம் ஒன்று உருவாகப் போகின்றது. அப்ப அந்த புதிய அரசாங்கம் என்பது வேறு எதுவுமல்ல, இன்னைக்கு இலங்கை முழுவதும் நாட்டு மக்கள் இன்றைக்கு ஒரு மாற்றம் தேவை என்கின்றார்கள், ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வேண்டும் என்கின்றார்கள். அப்ப அந்த மாற்றம் தேவையின் அடிப்படையில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை இன்றைக்கு மக்களுடைய விருப்பாக, மக்களுடைய தெரிவாக மாறி இருக்கின்றது. அதனால்
பாடசாலை மாணவர்களுக்கான ஜனாதிபதி புலமை பரிசில் வழங்கும் திட்டத்தின் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான பிரதான நிகழ்வு கிளிநொச்சி தனியார் விருந்தகம் ஒன்றில் நடைபெற்றது. கிளிநொச்சி வடக்கு வலயத்துக்கு காலை ஒன்பது மணிக்கும் கிளிநொச்சி தெற்கு வலயத்துக்கு காலை பதினோரு மணிக்கும் இருவேறு நிகழ்வாக இடம்பெற்றது. காலை ஆரம்பமான வடக்கு கல்வி வலயத்துக்கான நிகழ்வில் விருந்தினர்களாக கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வில் ஜனாதிபதியின் வடக்குக்கான சிரேஷ்ட மேலதிக செயலாளர் சமன் பந்துலசேன, வடமாகாண ஆளுநரின் செயலாளர், வலய கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் இணைந்து உடனடியாக மேடைக்கு வருகிறார்கள். அல்லது பொறுப்பாசிரியர் உடனடியாக மேடைக்கு வருகிறார்கள்.
சிலோன் தமிழ் கலவை பாடசாலை.
இந்த அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பது போல நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை இன்று இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களோடு நாங்கள் கதைக்கலாம், நாங்கள் அதில் பெற்றுக்கொள்ளலாம்.
இதேவேளை குறித்த நிகழ்வில் கலந்து கொண்ட கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் ஊடகவியலாளர்கள் நாளைய இந்திய விடயம் தொடர்பாக கேள்வி எழுப்பினர். நாளைய விஜயத்தில் இந்திய மீனவர் பிரச்சினை பேசப்படுமா எனவும், நாளைய தினம் நீர் வேளாண்மை மற்றும் முதலீட்டுக்கு செல்வதால் மீனவர் பிரச்சினை வேறொரு தினத்தில் பேசப்படும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
நாளையான் பயணம் என்பது நீர் வேளாண்மையோடும் முதலீடுகளோடும் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றபடியினால் இன்னொரு சந்தர்ப்பத்தில் தான் நான் அந்த பிரச்சனையை முன்னெடுக்க இருக்கிறேன்.